பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் இந்தியா, பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதிநீரை நிறுத்தி அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
இந்த அக்ஷய திருதியில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் 26 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி உடனடியாக பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடிவெடுக்கப்பட்டன. அதில் முக்கியமான ஒன்றாக பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதிநீரை தற்போது இந்தியா நிறுத்தியுள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளின் நீரை இரு நாடுகளும் பகிர்ந்தளிப்பதை நோக்கமாக கொண்டது. மொத்தம் 6 நதிகளை இரு நாடுகளும் பொதுவாக நிர்வகிக்க ஒப்பந்தம் போடப்பட்டது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் நாளில் இரு தரப்புக்கும் இடையே கையெழுத்து இடப்பட்ட ஒப்பந்தமாகும். அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அயூப் கான் ஆகியோரால் பாகிஸ்தானின் கராச்சியில் இது உருவாக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் உலக வங்கி மூன்றாவது சாட்சியாக கையெழுத்திட்டது. இந்த ஒப்பந்தம் சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளின் நீரை இரு நாடுகளுக்கும் பகிர்ந்தளிப்பதை நோக்கமாக கொண்டது. இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளை தாண்டி பல நதிகள் ஓடுகிறது என்பதால் அவற்றின் நீரை பயன்படுத்துவது குறித்து இரு தரப்பினருக்கும் இடையிலான ஒத்துழைப்பு, தகவல் பரிமாற்றம் ஆகியவற்றுக்கான வழிமுறைகளை இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வகுத்துள்ளது. மொத்தம் 6 நதிகளை இரு நாடுகளும் பொதுவாக நிர்வகிப்பதற்காக இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. கிழக்கு நதிகளான சட்லஜ், பியாஸ், ரவி ஆகியவற்றின் அனைத்து நீரையும் எந்தவித கட்டுப்பாடுமின்றி இந்தியாவின் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேற்கு நதிகளான சிந்து, ஜூலம், செனாப் ஆகியவற்றின் நீர் பெரும்பாலும் பாகிஸ்தானுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. 3 போர்கள், கார்கில் மோதல் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் இருந்த போதிலும் இந்த ஒப்பந்தம் நீட்டித்து வந்தது.
இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றங்கள் இருந்தாலும் இந்த ஒப்பந்தம் ஒரு வெற்றிகரமான ஒப்பந்தமாக கருதப்பட்டு வந்தது. இதனிடையே இந்த ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சிந்து நதி பாகிஸ்தானின் பல மாகாணங்கள் வழியாக அரபிக்கடல் வரை பாய்கிறது. இந்த நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. 21 கோடிக்கும் அதிகமான பாகிஸ்தான் மக்களின் தண்ணீர் தேவை சிந்து நதிநீரை சார்ந்துள்ளது. அது நிறுத்தப்படுவதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் நிலவுகிறது. தீவிரவாதத்தை பாகிஸ்தான் ஆதரிக்கும் வரை தண்ணீர் வழங்கப்படாது என மத்திய அரசு அறிவித்திருந்த நிலையில் ராம்பன் அணையின் மதகுகள் தற்போது மூடப்பட்டுள்ளன.